यानी कि मैं परिपूर्ण आपका सियस अर्जुन मतलब इंडिया करेंगे उनका मार्गदर्शक हां let right. it be a, be a, right, be a, right, be a அங்கே நல்லா நல்ல நில்லா

சட்டமன்ற தொகுதி அனைத்து நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நீங்க எது கேக்குறதா கேளுங்க எல்லா கட்சிகளும் ஆளுங்கட்சிக்கும் எங்களுக்கு அரசியல் கூட்டணி தேர்தலில் நாங்க உறுதியாக இடம் பெறுகின்ற கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற கூட்டணியாக இருக்கும்

அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் ஏற்கனவே ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறிவிட்டது தேர்தலை நோக்கி எங்கள் பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம் ஒரு தெரியும் கடந்த ஏழு எட்டு மாதங்களாகவே தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் சென்று எப்படி இன்றைக்கு தாம்பரம் தொகுதியில கிட்டத்தட்ட எழுநூறு நிர்வாகிகளை தேர்தல் பணியாற்ற போகிறவர்களை கட்சி கட்சி கொண்டிருப்பவர்களை சந்திக்கிற மாதிரி நிறைய தொகுதிகளில் எங்களது நிர்வாகிகளை சந்தித்து வருகிறோம் இன்னும் இரண்டு மாதங்கள் அதை போல தொடர்ந்து செய்வோம் டிசம்பர் மாதத்துல இருந்து எங்களுடைய தேர்தலுக்கான பிரச்சாரம் மற்ற கலசரமா பேசுறீங்க திமுக எனக்கு ஆளுங்கட்சி திமுக கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி விஜய் அவர்கள் தலைமையிலான சிவான் அவர்கள் தலைமையிலேயே ஒரு கூட்டணி வரலாம் என்று நான் நினைக்கிறேன் எனக்கு தெரிந்து நான்கு கூட்டணிகள் வர இருக்கின்றன அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி நிலைப்பாட்டை டிசம்பர் மாதம் தான் தெரிவிக்க முடியும் மக்கள் யாருக்கு சாதகமா இருக்கிறாங்களோ அவங்க வெற்றி பெறுவாங்க அதுதான் நடக்க போகுது அரசியல் வந்து அது தேர்தல் நேரத்தில் சொல்வது சரியா இருக்காதுன்னு உங்களுக்கும் தெரியும் அதனால தேர்தல் மே மாதத்துல உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் கிடைச்சி தமிழகத்துல அமமுக பலம் எந்த இருக்கு குறிப்பாக இந்த தாம்பரம் பகுதி பகுதி பல்லாவரம் பகுதி இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் உங்களுடைய அமமுக எப்படி இருக்கு அது நீங்க தான் சொல்லணும் எப்படி இருக்கு இன்றைக்கு நீங்க தாம்பரம் தொகுதியில நிர்வாகிகள் செயல் வீரர் கூட்டம் இல்ல நிர்வாகிகள் கூட்டம் தான் செயல் வீரர் கூட்டம்னா இன்னும் நிர்வாகிகள் தான் எழுநூத்தி இருபதா எழுநூத்தி நாற்பது பேரா எழுநூத்தி நாற்பது பேர் நிர்வாகிகளே வந்திருக்காங்க அவர்களோட கலந்துரையாடல் மறுபடியும் தேர்தலுக்கு முன்பு எங்கள் வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட பிறகு செயல்வர் கூட்டத்துக்கு வருவார் அறிவிக்கப்பட்ட பிறகு அப்படிங்கிற அவர் நல்ல நாள் பார்த்து அறிவிக்கணும் அதனால வேற ஒண்ணு இருந்தா நான் சொல்லுவேங்க ஒன்னும் ஒன்னு பரபரப்பா ஒண்ணும் இல்லை

நாங்கள் எங்களது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக பயணித்துக் கொண்டிருக்கிறோம் அதனால அன்னைக்கு நீங்க கேட்டப்போ விஜய் பற்றி கேட்டப்பே நான் பயத்து சொல்லியிருக்கேன் திரும்ப திரும்ப நம்ம அதையே திருப்பி திருப்பி பேச வேணாம்னு நினைக்கிறேன் அதாவது இல்லை இல்லைங்க எனக்கும் பாஜகவுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது ஏப்ரல் அப்புறம் வந்த பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்படுகின்ற பட்சத்தில் அதை நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற காரணத்தினால் தான் நாங்கள் செப்டம்பர் ஒன்று செப்டம்பர் மூன்று அன்றைக்கு வெளியே இருக்கீங்களா உங்களுக்கு எல்லாம் தெரிய வரும் எங்களுடைய நிலைப்பாடு எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்ல முடியாது டிசம்பர் ஒரு அனுபவான நான் தான் அன்றைக்கே சொல்லு தஞ்சாவூர்ல போன மாதமே சொன்ன வந்து அங்க உள்ள உங்க மாதிரி உடல்வர்கள் விஜய இம்பேக்ட் எப்படி இருக்குன்னு கேட்டாங்க அன்னைக்கு எப்படி ஆறு சட்டமன்ற மறைந்த தேர்தலில் விஜயகாந்த் அவர்கள் அந்த தேர்தலில் வந்து போட்டியிட்ட போது எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாரோ அதை விட அதிகமான தாக்கம் இருக்கக்கூடும் என்று நான் திரு விஜயகாந்த் அவர்கள் அவர்கள் ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றார் ஆறு சதவீதமோ ஏழு சதவீதமோ வாக்குகள் பெற்றார் ஆனால் அந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக ஆளுங்கட்சியாக வந்தாலும் மைனாரிட்டி கவர்மெண்ட் ஒரு தொண்ணூத்தி ஆறு சீட்டு தான் திமுக பெற முடிந்தது அவர்கள் கூட்டணியோடு சேர்ந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் பண்ணாங்க அப்ப அம்மா அவர்கள் நாங்க வந்து அறுபத்தஞ்சு ஐந்து சீட்டை எடுத்தோம் மதிமுக சில தொகுதியில் வென்றார்கள் அது எனக்கு தெரிந்தவரை அந்த காலகட்டத்தில் திமுகவுக்கு ஒரு ஐம்பது தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பையும் கிட்டத்தட்ட அம்மா அவர்களுக்கு ஒரு எழுபது தொகுதியில் வெற்றி வாய்ப்பை பாதித்திருந்தது அதே போல இல்ல அதை விட அதிகமாக இந்த தேர்தலில் நீங்கள் கணிக்கின்றதை தாண்டி தாவரைக்காவின் தாக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இல்ல இல்ல அப்பயுமே ஊடகங்கள்ல எல்லா ஊடகங்கள் இருந்துச்சு எத்தனை இப்ப வந்து எண்ணிக்கையில் அதிகமா வந்திருக்கு இப்ப இந்த யூடியூப் அதெல்லாம் தவிர இரண்டாயிரத்தி ஆறுல எல்லா ஊடகங்கள் இருந்தது அந்த காலகட்டத்திலேயே சினிமாங்கிறது இருந்துச்சு அந்த காலத்திலேயே பல முப்பது ஆண்டுகளாக திரு விஜயகாந்த் அவர்கள் உச்சபட்ச நடிகராக இருந்து அவர் அரசியலுக்கு வந்தாரு அதனால இப்ப மீடியா அதிகமாயிருக்கலாம் டெக்னாலஜி அதிகமாயிருக்கலாம் அதுபோல இந்த தாக்கம் தான் அதை விட அதிகமா சொன்னார் நான் அப்படிலாம் என் பண்ணல விஜயகாந்த் ஒரு தொழில ஜெயிச்சார ஜெயிச்சாரு இப்ப இவர் வந்து அப்படி ஜெயிப்பாருன்னு சொல்லி அதை விட தாக்கம் அதிகமா இருக்குங்கிற அதை வந்து என்னால யாராலயும் கணிக்க முடியாது இல்ல அது தேர்தல் முடிஞ்ச பிறகு எல்லாம் தெரியும் தொடர்பு என்ன அவர் வந்து மூத்த கம்மாவுடைய மூத்த தொண்ட அவரோட நான் அடிக்கடி பேசுவேன் இன்னைக்கு நான் அவரோ கூட ஏதோ என்னோட ஃபோர்ல பேசுனார் அந்த கோसेने انا எனக்கு அதை பத்தி தெரியாது அது அண்ணாச்சி முக வரலாறு நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அறிங்க அத பத்தி என்னன்னே அத புரியல நீங்க எது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பற்றி கேளுங்க அது அதிமுக கூட கிடையாது எடப்பாடி திராவிட முன்னேற்றக் கழகம் என்ன உங்களுக்கு அன்னைக்கே சொன்ன புரட்சி தலைவர் ஆரம்பിച്ച இயக்கத்தோட அடிப்படையே அந்த அவர் ஆரம்பித்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு சிறப்பான சட்டத்திட்டமே பொதுச்செயலாளர் என்பவர் பதவிக்கு யார் வேண்டுமானாலும் போட்டியிடலாம் அவர்கள் கட்சியின் அடிப்படை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்கிற விதி அது புரட்சித் தலைவர் ஆரம்பித்து அம்மா அவர்கள் காலம் வரை இருந்த விதி அண்ணன் பழனிசாமி கைங்கரியத்தால் அந்த விதியே மாற்றப்பட்டு அந்த அடிப்படையே தாா்க்கப்பட்டு வேறு எந்த கட்சியிலும் இல்லாத ஒரு சிறப்பு விதியாக புரட்சி தலைவர் ஆரம்பித்த அம்மா இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த அடிப்படை உறுப்பினர்கள் பொதுச்செயலாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும் அந்த அதற்கான காரணமே புரட்சித் தலைவரை திமுகவுக்காக பல ஆண்டுகள் உழைத்து அறுபத்தி ஏழு தேர்தலில் ஆட்சிக்கு வர எழுபத்தி ஒன்று தேர்தலில் ஆட்சிக்கு வர காரணமாக இருந்த புரட்சித் தலைவரை வெறும் ஒரு இரண்டாயிரம் பேரை கையில் வைத்துக் கொண்டு அன்றைக்கு அவர் வெளியேற்றப்பட்டார் அந்த வழி அவர் வளர்த்தெடுத்த பெறுகிற அண்ணாவின் இயக்கத்திலிருந்து தன்னை ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற காரணத்தினால் அன்றைக்கு மறைந்த திரு கருணாநிதி அவர்கள் அந்த மாபெரும் தலைவரை மக்கள் தலைவரை அறுபத்தி ஏழு தேர்தல் ஆட்சிக்கு வர முக்கியமாக காரணமாக இருந்தவரை எழுபத்தி ஒன்று தேர்தலிலும் ஆட்சிக்கு வர முக்கியமான காரணமாக இருந்தவரை ஏன் அண்ணா அவர்கள் மறைவுக்கு பிறகு புரட்சி தலைவரின் அவருடைய ஆதரவு இருந்த காரணத்தினால்தான் முதலமைச்சராக கருணாநிதி வந்தார் என்பது எல்லோருக்கும் தெரியும் ஆனால் அவரை புரட்சித் தலைவர்கள் கட்சியில் கணக்கு கேட்ட காரணத்துக்காக பொருளாளர் இருந்தபோது அவரை அவரை கட்சியை விட்டு நீக்கினார்கள் அதனாலதான் அந்த வழிதான் அவர் கட்சியை ஆரம்பித்த பொழுது அடிப்படை உறுப்பினர்கள்தான் தான் பொதுச்செயலாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும் அந்த ஒரு விதியை கொண்டு வந்தார் புரட்சி தலைவர் கட்சிக்கு சிறப்பு விதி அந்த கட்சி பெயரும் அதிமுக கிடையாது அண்ணன் எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம் தான் தேர்தல் முடிந்த பிறகு புரட்சி தலைவரின் இயக்கம் அம்மா அவர்கள் கட்டிக்காத்த இயக்கத்தை உறுதியாக பழனிசாமி இந்த தேர்தலோடு அவரது பொதுச்சியாளர் பதவிக்கு முடிவுரை எடுக்கப்பட்டு அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பழைய அதிமுகவை உருவாக்குவதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் அதிமுக ஆட்சி இடத்துல அமைச்சராக செந்தில் பாலஞ்சு அதே கரூர் மாவட்டத்துல போய் சேர்ந்து தலைவராக பேசி பார்த்து அதிகளவு பாராட்டி பேசுறது பழனிசாமி முதலமைச்சர் பதவி கொடுத்தவங்களை நாலு கால் மாதிரி காலில் உறுதி வந்துட்டு எந்த அதெல்லாம் கேட்க ஆட்சி அதிகார காப்பாத்தி கொடுத்தவர்களுக்கு அந்த பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் பதவி நீக்கம் செய்தார் அதையெல்லாம் கேட்க மாட்டீங்க இது செந்தில் பாலாஜி போய் அவர் வேற கட்சிக்கு போறத பத்தி நம்ம கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு